இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி வரும் என்ஐஏ அமைப்பை கலைக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசை கண்டித்து சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
சமீபத்தில் கடந்த ஆறு மாதங்களாக மோடி அரசாங்கத்தினுடைய அராஜகங்கள் உச்சத்தை தொட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட நமது நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பேரிலான மௌலானா ஆசாத் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன், அதனை கலைப்பதற்கு மோடி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மௌலானா ஆசாத் சங்கத்தின் மூலமாக சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. சிறுபான்மை நிறுவனங்களுக்கான உதவிகளும் இந்த சங்கத்தின் வாயிலாக அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சங்கத்தில் மிச்சமாக இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஆயிரத்துக்கு ஆயிரம் கோடிக்கு மேற்பட்ட தொகையை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பொது நிதியிலே சேர்த்துவிட்டு இந்த சங்கத்தை கலைத்திருப்பது சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவருடனும் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற மோடியினுடைய சொல் பொய்யானது என்பதை, மற்றொரு பொய் என்பதை நிரூபித்திருக்கின்றது. பல்வேறு பள்ளிவாசல்களை இடித்து வருகிறார்கள். புகழ்பெற்ற அக்குஞ்சி பள்ளிவாசல், எட்நூறு ஆண்டு கால பள்ளிவாசல் டெல்லியில் டெல்லி ஆண்ட சுல்தான் மன்னர்களால் குத்துப் மினாருக்கு அருகில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இடிக்கப்பட்டிருக்கிறது. என்ஐஏ ஏவி இஸ்லாமிய அறிஞர்களை கைது செய்யக்கூடிய படலமும் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. அரபு மொழியை சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதற்காக மூன்று இஸ்லாமிய அறிஞர்கள் கைது செய்யப்பட்டு ஊப்பா சட்டத்தின் கீழே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய அராஜகங்களை எல்லாம் கண்டித்து தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த அராஜகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவையும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அனைவரையும் தோற்கடிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்கிறோம்.